Niranjan sir, உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். பிரதான பிரச்சனையாக என்ன இருக்குது டெல்லியில்?
டெல்லியை பொறுத்த வரைக்கும் யாருக்கு டெல்லி கிடைக்க போகுது அப்படின்றதுதான் மெயின் விஷயம். இதுல எல்லாருமே சொல்லுவாங்க மும்முனை நிலவுது அப்படின்றது. ஆனா இருமுனை போட்டி நிலவுது அப்படின்றதுதான் இங்க இருக்கக்கூடிய களச்சூழல். கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாட்களாவே நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி வர்சஸ் ஆம் ஆத்மி கட்சி அப்படின்ற மாதிரியான ஒரு சினாரியோ இப்போதைக்கு செட் ஆயிருக்கிறத நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. ஸோ காங்கிரஸுக்கான ரோல் அப்படின்றது இல்லை. அவங்களுடைய கடந்த முறை கிட்டத்தட்ட 4% அளவுக்கு அவங்களுடைய வாக்கு சதவீதம் சரிவு அடைஞ்சிருந்த சூழல்ல அதை
ம்
அதை எப்படியாவது அதிகரிச்சிடணும் அப்படின்ற ஒரு முனைப்போட தான் இருக்கிறாங்க. ஆரம்பத்துல இருந்தே ஒரு இந்த இப்ப இருக்கக்கூடிய சூழலை பொறுத்த வரைக்கும் மதம் சார்ந்த அரசியல், அதை சுற்றி நடக்கக்கூடிய பிரச்சாரங்கள் ஒரு பக்கம் நடக்குது, மாறி மாறி ஊழல் குற்றச்சாட்டுகளை ஒருவருக்கு ஒருவர் தெரிவிக்கக்கூடியது நடக்குது.
ம் சரி.
இன்னொரு பக்கம் மிக முக்கியமா ஃப்ரீபீஸ் தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா பாரதிய ஜனதா கட்சி மாதிரியான கட்சிகள் தொடர்ச்சியா தமிழ்நாடு அரசு கட்சி மிக முக்கியமான விமர்சனம் இலவசங்களை கொடுக்குறாங்க, மக்களை கெடுக்கிறாங்க அப்படின்றதுதான்.
ம் ம்
அதை பிரதமர் நரேந்திர மோடி கூட ரேவடி கல்ச்சர் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருந்தாரு.
போன தேர்தலில் வந்து பிரதமர் விமர்சிச்சாரு, இந்த முறை வந்து அது அப்படியே மாறி இருக்கா?
ஆனா இன்னைக்கு தலைநகர் டெல்லியில இல்லையே, அப்படி மாறி இருந்தா இப்ப இந்த கேள்விக்கான தேவையுமே எழுந்திருக்காது. என்னன்னா அவங்க எதை எதிர்த்தாங்க கிட்டத்தட்ட அது எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, இங்க கொண்டு வராங்க. அந்த இலவச கலாச்சாரம் அப்படின்றது இங்க அதிக அளவுல இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஆம் ஆத்மி கட்சி 2100 ரூபாய் நாங்க பெண்களுக்கு வழங்குவோம்னு சொன்னா, பாரதிய ஜனதா கட்சி நாங்க 2500 ரூபாய் வழங்குவோம்னு சொல்றாங்க.
ம் ம்
இலவசமான தீபாவளி மாதிரியான பண்டிகைகளுக்கு இலவச சிலிண்டர்கள், கேஸ் சிலிண்டர்களை கொடுப்போம்ன்றது பாரதிய ஜனதா ஒரு மிக முக்கியமான வாக்குறுதியா இருக்கு.
வழங்கப்படும். ம்
மாணவர்களுக்கு கல்வி ஆம் ஆத்மி அது இருக்கு புதுசா. இதுல மிக முக்கியமான விஷயம், எந்த ஒரு தேர்தல்ல எதிர்த்து பிரச்சாரம் செஞ்சாலும் முந்தைய அரசு நிறைய தவறுகளை செஞ்சிருக்காங்க, அது எல்லாத்தையும் நாங்க மாற்றுவோம் அப்படின்னு தான்.
நீங்க பாரதிய ஜனதா கட்சியுடைய அத்தனை மிக முக்கியமான தேர்தல் பிரச்சார விளம்பரங்களையும் முதல் வாசகமா இடம்பெற்றிருக்கிறது, முன்பு ஆம் ஆத்மி கட்சி செயல்படுத்திய திட்டங்கள் எதுவும் திரும்ப தரப்படாது, அதை நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்ற இந்த நரேட்டிவ் செட் பண்ற அளவுக்கு ஆம் ஆத்மி கட்சியுடைய அந்த ஒரு வலுவான ஒரு தேர்தல் பிரச்சாரம் அப்படின்றத டெல்லி முழுக்க அவங்க கட்டமைச்சிருக்கிறத பார்க்க முடியுது. கடைசி வரைக்கும் காங்கிரஸ்
பிரச்சாரங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் 10 ஆண்டு கால ஆம் ஆத்மி அந்த அரசாங்கத்தினுடைய வெற்றிகள் வந்து தேர்தலில் எதிரொலிக்குதா? மக்கள் அதை புரிந்து கொண்டு மீண்டும் ஆம் ஆத்மி பக்கம் போகிறதுக்கான அந்த ஒரு சூழல் தெரியுதா?
உங்களுடைய ஆடியோவில் தொடருங்க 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 தொடரலாம், நீங்கள் பேசுங்க.
இத கடந்த 10 ஆண்டு காலமாக டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி செஞ்சுட்டு வந்த அந்த நலத்திட்டங்களை எதிர்கட்சிகள் பெரிய அளவுல விமர்சனங்கள், அவங்க அந்த ஒரு கட்டமைப்பை, ஒரு பிரச்சார கட்டமைப்பை அவங்க பெரிய அளவுல செஞ்சிருக்காங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை.
ம்
காங்கிரஸ் கட்சிக்கு ஆரம்பத்துல இருந்தே நிறைய தயக்கங்கள் இருக்கு. ஆம் ஆத்மி கட்சியை எந்த அளவுக்கு நம்ம போய் விமர்சனம் செய்யணும், அரவிந்த் கெஜ்ரிவாலை டைரக்டா ஹிட் பண்ணி நம்ம பிரச்சாரம் மேற்கொள்ளணுமா, ஆம் ஆத்மி கட்சியை ஊழல் கட்சின்னு சொல்லி நம்ம வாக்கு சேகரிக்கணுமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது.
ம் ம்
பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பத்துல இருந்து அது தெளிவா பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ம்
ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அது மக்கள் மத்தியில பெரிய அளவுல ஈடுபடலை கண்கூடா மிக முக்கியமா மதம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கடந்த சில வாரங்களா வந்து அதிக அளவுல பார்க்கப்படுறதை பார்க்க முடியுது.
இல்லை, இந்த பிரச்சாரம் தொடங்கும் போது திட்டங்கள் தொடர்பான அறிவிப்புகள்லாம் வந்துச்சு.
குறிப்பா நாங்க கங்கை,
அது எப்படி மதம் தொடர்பான ஒரு பிரச்சாரமாக வந்து நகர்ந்து போயிருக்கு?
அதுதான் இந்த ஆம் ஆத்மி கட்சி ஊழல் கட்சி, ஊழலை ஒழிப்போம்னு சொல்லி தொடங்கப்பட்ட ஒரு கட்சி ஆம் ஆத்மி கட்சி. ஆனா இன்னைக்கு ஊழல் திளைத்திருக்கக்கூடிய கட்சி ஆம் ஆத்மி கட்சி. இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆரம்ப கால டேக்லைனா வந்து இந்த தேர்தலுக்காக இருந்தது.
ம்
அதுக்கு உதாரணமா அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அரஸ்ட பெரிய அளவுல ஹைலைட் பண்ணாங்க, மணிஷ் சிசோடியாவோட அரஸ்ட பெரிய அளவுல ஹைலைட் பண்ணாங்க. நிறைய பேர் கைலாஷ் கெலாட் மாதிரியான மூத்த அமைச்சர்கள், இன்னும் சொல்ல போனா கைலாஷ் கெலாட் மாதிரியான அமைச்சர்கள் மீதுதான் போக்குவரத்து துறையை தன் கைவசம் வச்சிருந்த அவர் மீதுதான் பாரதிய ஜனதா கட்சி அவ்வளவு விமர்சனங்கள் வச்சிருந்தாங்க.
ம் சரி. ம்
புதிய பேருந்துகள் வாங்குறதுல இருந்து எல்லா விஷயத்திலையும் கைலாஷ் கெலாட் மாதிரி ஒரு ஊழல்வாதியை பார்க்கவே முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த பாரதிய ஜனதா கட்சியில தான் கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி தஞ்சம் புகுந்தாரு.
ம் ம் ம்
ஆனா அதை பத்தின எந்த விதமான நெருடலும் பாரதிய ஜனதா கட்சியினருக்கு இங்க இல்லாம இருக்கு. சோ இப்ப இத மக்கள் வந்து கடைசி நேரத்துல நடக்கக்கூடிய இந்த மாறுதல்களை வந்து உன்னிப்பா கவனிப்பாங்க.
ம் ம்
அதனாலதான் பெரிய அளவுல எடுபடாம போச்சு.
இல்லை, இதில் இன்னொரு கேள்வியும், குறிப்பிட்டு 10 ஆண்டுகள் இல்லை அந்த ஆம் ஆத்மி கட்சி தொடங்கி முதலாவது முறையாக ஆட்சிக்கு வந்த காலகட்டங்களை வந்து எங்கள் கை வந்து சுத்தமாக இருக்குது அப்படின்ட்டு காங்கிரஸ்க்கு எதிராக பிரச்சாரத்தை ஆம் ஆத்மி வந்து முன் வச்சுருந்தாங்க.
எங்களை திருப்பி திருப்பி
இப்போ வந்து ஆம் ஆத்மியினுடைய கை வந்து சுத்தமாக இருக்கா? ஏன்னா லிக்கர் கேஸ் வந்து ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ரோலை ப்ளே பண்ணுதா இல்லையாங்கிற அந்த கேள்வி இருக்குது.
இப்போ லிக்கர் கேஸ்ல எடுக்கும் பொழுது ஆம் ஆத்மி கட்சி உடனே கவுண்டர் பண்றதுக்கு அவங்க நம்ம நேரடியா அவங்களுடைய பிரச்சார கூட்டங்களுக்கு எல்லாம் நேர்ல போய் பாக்குறோன்றதுனால சொல்றோம்.
ம்
அந்த லிக்கர் கேஸுக்கு, அந்த லிக்கர் ஸ்கீம்ஸுக்கு கையெழுத்து போட்டது யாரு?
ம்
லெப்டினன்ட் கவர்னர் தான் போட்டாரு. இந்த மாநிலத்துடைய துணைநிலை ஆளுநருடைய ஒப்புதலோட நாங்கள் செயல்படுத்தப்பட்டோம்.
ம்
நடந்தது எப்போ? கடைசி நேரத்துல தேர்தலுக்கு முந்தைய சில வாரங்களுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
வந்து இப்படி ஜாமீன்ல வெளியே இருக்க மாட்டாரு, இப்படின்ற மாதிரியான விஷயங்கள்.
ம்
இப்ப நீங்க தமிழ்நாட்டிலயுமே கூட ஊழல் சம்பந்தமான விஷயங்களை பிரச்சாரங்களை மேற்கொள்றதை விட அடிப்படையில நடக்கக்கூடிய மக்கள் விவாதங்களை அதிகமா வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு.
ஓகே. சரி. ஓகே.
இந்த சம்பந்தமான விஷயங்கள் பெரிய அளவுல எடுபடலை அப்படின்றதுனாலதான் பாரதிய ஜனதா கட்சியும் சரி காங்கிரஸ் கட்சியும் சரி அவங்களுடைய அந்த ஆம் ஆத்மி கட்சிக்கான எதிரான நிலைப்பாட்டை மாற்றிட்டு இப்போ அது கிட்டத்தட்ட மதம் சார்ந்த மற்ற மாநிலங்கள் எப்படிலாம் நடக்குமோ அந்த மாதிரி மதம் சார்ந்த ஒரு விஷயமா மாறி இருக்கு.
ம் ம் ஓகே. இல்லை, குறிப்பிட்ட ஆம் ஆத்மி வந்து அந்த மதம் சார்ந்த விஷயங்களை தான் கையில் எடுக்கிறாங்களா? பாஜக எதிர்ப்பு ஆர்எஸ்எஸ்க்கு கடிதம் எழுதுறாரு, அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, ஆம் ஆத்மி கட்சியும் சலிக்காம அதை செய்யறாங்க அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். டெல்லியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்ன ஒரு இடமா இருந்தாலும் மக்கள் தொகை டென்சிட்டி ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட 80% அதிகமா அர்பன் ஏரியா இருக்கக்கூடிய பகுதி.
ம் ம் ம்
இங்க நீங்க வாக்குகளை கன்சாலிடேட் பண்றதுக்கு ஒரு இப்ப கோயம்புத்தூர்னா தொழில் சார்ந்த நகரங்கள் விஷயங்களை வச்சு நம்ம போக முடியும்.
புரியுது.
இப்ப சென்னை மாதிரியான நகரங்கள் அர்பன் ஏரியாஸா பெரிய அளவுல இருக்கும் பொழுது நீங்க ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் கன்சாலிடேட் பண்ணி நீங்க வாக்குகளை ஒருங்கிணைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம்.
ம் ஓகே.
இங்க பொதுவா இருக்கிறது வேலை வாய்ப்பின்மை, இங்க நிலவக்கூடிய காற்று மாசுபாடு, இங்க நிலவக்கூடிய அடிப்படையான குடிநீர் மாதிரி கிடைக்காம இருக்கிற மாதிரியான நிறைய பிரச்சனைகள் தான் இங்க இருக்கு.
ம் ம் சரி.
இது எல்லா தரப்புலயுமே இருக்கு. இப்ப பாரதிய ஜனதா கட்சி ஆம் ஆத்மி கட்சியை டெல்லி மக்களை தவிக்க விட்டாங்கன்னா உடனே கவுண்டர் பண்றது மத்தியில இவங்க தான் இருக்கிறாங்க, இவங்க எங்களுக்கு உதவி பண்றது இல்ல, நிதி உதவியில இருந்து எதையுமே கொடுக்கறது இல்லைன்ற ஒரு கவுண்டர் பண்ணுவாங்க.
ம் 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 ஓகே.
இன்னொரு பக்கம் பக்கத்துலதான் வந்து ஹரியானா இருக்கு.
ம்
அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க டெல்லி மக்களுக்கு 2 நாளுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஸ்டேட்மெண்ட் எப்படி இருந்துச்சு?
ம் ம்
யமுனையில விஷத்தை கலக்குறாங்க ஹரியானா பாஜக அரசு, டெல்லி மக்களை ஜனசைடு இனப்படுகொலை செய்ய பாக்குறாங்க அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள்.
விஷத்தை கலக்கும். ஆமாம், செய்கிறாங்க.
எலெக்ஷன் கமிஷன்
இன்று ஹரியானா முதல்வர் வந்து யமுனையில் இறங்கி தண்ணியும் குடிச்சு பார்த்துட்டாரு.
அதுதான் எலெக்ஷன் கமிஷன் கிளாரிபிகேஷன் கேட்கிற வரைக்கும் நான் என்ன சொன்னேன்னா, எந்த அளவுக்கு அவங்க அந்த அந்த அரசியலுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எந்த அளவுக்கு கீழே இறங்கி போயிருக்கு.
சரி.
ஒரு பக்கத்து மாநிலம் இன்னொரு மாநிலத்தை எப்படி ஜெனசைட் பண்ணுவாங்க, இனப்படுகொலை அப்படின்ற வார்த்தையெல்லாம் வந்து எப்படி பயன்படுத்த முடியும்?
ம் ம் சரி.
அவங்க வந்து அசுத்தமான விஷயங்களை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணல அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாமே தவிர ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்களை சென்சிபிள் இல்லாம அப்ரோச் பண்றது ஒரு பெரிய இஷ்யூவா இங்க வந்து இருக்கு அப்படின்றத வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கணும்.
ஓகே. சரி. ஓகே. ஓகே. நிரஞ்சன் சார், இந்த வக்பு மசோதா வந்து டெல்லி தேர்தலுக்காக தான் வந்து இவ்வளவு அவசரமாக வந்து கொண்டு வராங்களா? அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கா டெல்லி தேர்தலை ஒட்டி?
இல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு புள்ளி விவரங்கள் மட்டும் நான் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆம் ஆத்மி கட்சி தேர்தல் களங்கள்ல அவங்க கையாளக்கூடிய, இப்போ ஹசினா மேடம் சொன்ன குற்றச்சாட்டுகள் ஆகட்டும் இல்ல மற்றவர்கள் சொல்லக்கூடிய பொல்யூஷன் வகையில வச்சு பார்க்கும் பொழுது நிச்சயமா அது பெரிய பிரச்சனை தான்.
ம் ஓகே.
ஆனா
பொன்ராம் சாருக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும், டெல்லியில புசா இன்ஸ்டிடியூட்னு ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்கு.
ம்
அதுல ஆராய்ச்சியாளர்கள்ட்ட டெல்லி கவர்மெண்ட் மூலியமா கேட்டுக்கொள்ளப்பட்டு பயோகெமிக்கல் மெத்தட்ல, அதாவது இந்த பயிர் கழிவுகளை எரிக்காம உயிரியல் முறையில அப்புறப்படுத்தணும் அப்படின்ற ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து அதுக்கான மானியம்லாம் கொடுக்கறன்ற மாதிரியான திட்டங்களை aravind kejriwal தலைமையிலான அரசு தான் கொண்டு வந்திருந்தாங்க.
சரி. ம் ம்
அதை பயங்கர சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்தாங்க. இப்போ அதை கொண்டு போகக்கூடிய இடத்துல அவங்க அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த ரெவன்யூ சம்பந்தமான விஷயங்கள்ல இந்த ஆண்டு டெல்லி அரசு பட்ஜெட்ல தாக்கல் செஞ்சதுல ரெவன்யூ டெபிசிட்ல இருந்து சர்ப்ளஸா மாறி இருக்கிறோம் அப்படின்ற புள்ளி விவரங்களை அவங்க சட்டமன்றத்திலே கொடுத்திருக்கிறாங்க.
ம் ஓகே. மாறி. ம்
ரெண்டாவது, சுகாதாரம் மாதிரியான முக்கிய துறைகளுக்கு அவங்க ஆட்சிக்கு வந்த பொழுது எந்த அளவுக்கு நிதி கொடுத்தாங்களோ அதை ஒப்பிடும் பொழுது ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ், 30%, 40% வரைக்கும் நாங்க நிதி ஒதுக்கீடை அதிகரிச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான புள்ளி விவரங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
சரி.
மற்றபடி இந்த நிதி ஆதாரங்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும் பொழுது மீண்டும் மீண்டும் டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு அரசு அதிகாரிகள் ஒரு அரசு கிட்ட இல்லை அப்படின்னா அந்த அரசு எந்திரம் எப்படி செயல்படும் அப்படின்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் பல முறை கேட்டிருக்கிறாங்க.
ம் ஓகே. ம் ஓகே.
டெல்லியில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்குத்தான் அதிகாரம் இருக்கு அப்படின்றத உச்சநீதிமன்றம் பல முறை சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அந்த உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை மாற்றக்கூடிய அளவுக்கு ஆர்டினன்ஸ், அவசர சட்டம், நம்ம இப்ப யூசிசி பத்தி அடுத்ததோ இல்ல மற்ற விஷயங்கள்லாம் அடுத்தது கூட வரலாம்.
சரி. சரி. ம்
உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பை மாற்றி அமைக்கக்கூடிய அளவுக்கு அவசர சட்டத்தை கொண்டு வந்து டெல்லி அரசுடைய அதிகாரங்களை பறிக்கக்கூடிய நிலைமை அப்படின்னு தான் இங்க இருந்தது.
பறிப்பு. சரி. ம்
டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செஞ்சு அவருக்கு பிணை கொடுத்த பொழுது உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தை, நான் சொன்ன வார்த்தையில உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தை, தேர்தல் நேரத்தில் ஒரு முதல்வரை இப்படி அரசியல் காரணங்களுக்காக கைது செய்ய வேண்டிய தேவை என்ன, what is the consequences, what is the reason behind அப்படின்ற வார்த்தையை சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்காங்க.
உச்சநீதிமன்றம். ம் ஓகே. ம் ம்
ஸோ அடுத்தது இதெல்லாம் ஆம் ஆத்மி கட்சி அவங்க ஸ்டேஜ்ல கவுண்டர் பண்றது bjp க்காக.
ஓகே. இல்லை, இப்போ இன்னொரு விஷயம், சுப்ரீம் கோர்ட் அந்த ஜாமீன் அதிலேயே வந்து குறிப்பிட்ட சிஎம் பதவிக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் வர முடியாது, அதுக்கு ஒரு பார் கொடுத்துருக்காங்கல்ல, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்க கேட்ட மாதிரி
அதையும் தேர்தல் பிரச்சாரங்களை பயன்படுத்துகிறாங்கல்ல.
இல்ல, அதே உச்ச நீதிமன்றமும் அதே டெல்லி ஹைகோர்ட்டும் தான் பல தருணங்கள்ல அவர் சிறையில் இருக்கிறாரு, ஆனா அவர் முதல்வர் பதவியிலிருந்து விலகுங்கன்னு நாங்க வந்து உத்தரவு போட முடியாது.
ம் ம்
அப்கோர்ஸ் அவர் ஒரு முதல்வரா இருந்தாலும் ஒரு வழக்குல அலிகேஷன்ஸ் அவர் ஃபேஸ் பண்றாரு, சிறைக்கு போயிருக்கிறாரு. அவர் சம்பந்தமான அலுவலகங்களுக்கு போகும் பொழுது அவர் அது சம்பந்தமான கோப்புகள் அவர் கையாளலாம், அதனால ஏதேனும் பிரச்சனை ஏற்படலாம்ன்றதுதான் வந்து மென்ஷன் பண்றாங்களே தவிர, ஏன் அதே நேரத்துல தான் கிட்டத்தட்ட இதே மாதிரியான PMLA வழக்குல தான் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டிருந்தார்.
ஓகே. சரி. ம் சரி.
ஆனா அவருக்கான பிணை அப்படின்றது கொடுக்கப்படலை. ஸோ இதுக்கான டிஃபரன்ஷியேட் பார்க்கும் பொழுது வலுவிழந்த காரணங்கள் இருந்ததை வந்து உச்சநீதிமன்றம் தனது பெயில ஆர்டர்ல சுட்டி காட்டியிருக்கிறத பார்க்க முடியுது.
போடலாம்.
இப்ப நீங்க கேட்ட இன்னொரு மிக முக்கியமான கேள்வி வந்து இந்த
ஓகே.
வக்பு.
நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஏன் இவ்வளவு அவசர அவசரமான ஒரு முடிவுக்கு எடுக்கிறாங்க? நேற்று தான் ஃபைனல் டிராப்ட் ரெடி ஆயிருக்கு. அதுல மிக முக்கியமான விஷயம், வக்ஃபு வாரியத்துல இஸ்லாமியர்கள் அல்லாத இருவரை வந்து மெம்பர்ஸா கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்.
ஆமாம்,
இது வெறும் டெல்லியில மட்டும் நடக்கல, இந்தியா முழுக்கமே இந்த குழு பயணம் செஞ்சு வக்ஃபு வாரிய தலைவர்கள், மாநில அரசுகளுடைய அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே வாங்கி தான் இந்த டிராப்ட் ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
கருத்துக்கள். சரி.
எதிர்கட்சிகள் கொடுத்த அத்தனை திருத்தங்களுமே நிராகரிக்கப்பட்டிருக்குது. மிக முக்கியமான விஷயம்.
ம்
ரெண்டாவது, கிட்டத்தட்ட 655 பக்கங்கள் கொண்ட டிராப்ட், ஃபைனல் டிராப்ட் ரெடி ஆயிருக்கு.
ம்
நேற்று இரவு தான் இந்த குழுவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே கொடுக்கப்பட்டு, நீங்க ஒரே இரவுல நீங்க அதை படிச்சு பார்த்து அது சம்பந்தமான கருத்துக்களை நீங்க தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் சரி. ம்
காலையில 10 மணிக்கு கூடுது. நாங்கெல்லாம் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருந்தோம், சரி இன்னைக்கு சஸ்பென்ஷன் வரைக்கும் போகும், ஏன்னா ஏற்கனவே நடந்திருக்கு, பெரிய பிரச்சனையாக போகுது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கூட கூட்டம் நடந்திருக்காது.
ஆமாம். ம்
இந்த வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு 14 பேர் ஆதரவு, 11 பேர் எதிர்ப்புன்னு சொல்லி அந்த டிராப்டுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க.
ம்
வர பட்ஜெட் கூட்டத்தொடர்ல அதை தாக்கல் செய்யப்படுறாங்க. இது ஏன் இவ்வளவு அவசரம் அப்படின்னா, மதம் சார்ந்த விஷயங்கள், டெல்லியில நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும், ஒரு சம்பல்ல நடந்த விஷயம் டெல்லி சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்குது.
ம் எதிரொலிக்கும். ம்
இன்னைக்கு அவங்க பிரயாக்ராஜ்ல நடத்தக்கூடிய கும்பமேளா டெல்லி தேர்தல் களங்கள்ல இதாகுது.
கும்பமேளா. ம் ம்
உத்தராகண்ட்ல ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய யூனிஃபார்ம் சிவில் கோட் இங்க தாக்கத்தை ஏற்படுத்துது.
சரி. ஏற்படும்.
முதல்வர் யோகி ஆதித்யநாத் இங்க பேசும் பொழுது உங்களுக்கு விடுதலை வேண்டுமா, உங்களுக்கு இந்துக்களுக்கான விடுதலை வேண்டுமா, எங்களை தேர்ந்தெடுங்கள்ன்ற வார்த்தையை அவர் தான் பயன்படுத்துறாரு.
ம் சரி.
கங்கை மாதிரியே யமுனையிலையும் தூய்மையா குளிக்கணுமா, எங்களுக்கு வாக்களிங்கன்றாரு.
ம்
சத் பூஜா நடத்தாம இந்துக்களை வந்து இவங்க தடுத்துட்டாங்க, பொல்யூஷனா வச்சிருக்கிறாங்க, இந்துக்கள் பண்டிகையை கூட கொண்டாட முடியல, எங்களுக்கு வாக்களிங்க.
ம் போலரைஸ் பண்ணுறாங்க.
இந்த மாதிரியான விஷயங்கள். நீங்க ஒரு சிஏ புரொட்டஸ்டுக்கு ஆம் ஆத்மி கட்சி ஆதரவா இருந்தாங்க, ஒரு மற்ற விவசாயிகள் போராட்டத்துக்கு ஆம் ஆத்மி கட்சி ஆதரவா இருந்தாங்க. இந்த மாதிரியான காரணங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட பொன்ராம் சார் சொன்ன மாதிரி நான் அதுல ஒரே ஒரு சின்ன விஷயத்துல மட்டும் வேறுபட வரேன்.
சரி. சுருக்கமாக சுருக்கமாக சுருக்கமாக. ம்
மொழி சார்ந்த விஷயமா அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணார், 80% ஹிந்தி ஆதிக்கம் இருக்கக்கூடியது. நான் அதையே மாற்று பார்வையா பாக்குறேன். டெல்லியை பொறுத்த வரைக்கும் 80% இந்துக்கள் வாக்குகள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், கிட்டத்தட்ட 12-13% இஸ்லாமியர்கள் வாக்குகள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதி இது. மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கையில 1/3 பங்கு பூர்வாஞ்சல்னு சொல்லப்படக்கூடிய, அதை பீகாரின்னு சொல்ல கொச்சப்படுத்தக்கூடாதுன்றக்காக உருவாக்கப்பட்டது.
யூபியினுடைய அந்த பகுதி. சரி
அதிக அளவுல மைக்ரன்ஸ் இருக்கக்கூடிய இடம்.
சரி.
இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது வெறும் இந்த மாநிலம் சார்ந்த பிரச்சனை மட்டும் இல்ல, எல்லா மாநில பிரச்சனையும் இங்க எதிரொலிக்குது.
ம் ஓகே.
ஈவன் தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட டெல்லி மாநில தேர்தலில் பிரச்சாரங்களை எதிரொலிக்கிறத கண்கூட பார்க்க முடியுது.
எதிர
எல்லா கட்சிக்குமே இதுல அது சரி பங்கு இருக்கு.
ஓகே.